ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கே ஷாக் ஆயிடுச்சுங்க. விஜயை பார்த்து யாருன்னு இப்படி பொசுக்குன்னு கே கேட்டுட்டாரே. இதுக்கு முன்னாடி யாரோ கேட்டாங்களே, யாராக இருக்கும்? ஓ எஸ், ஆட்டோக்காரர் ஒருத்தர் முதலாவதாக கேட்டார். அதுக்கப்புறம் தான் ரெண்டாவதாக பாஜகவோட மூத்த தலைவர் சுப்பிரமணிய சாமி வந்து கேட்டிருக்காரு. ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து பத்திரிகையாளர்கள் வந்து கேள்வி கேட்குறாங்க, விஜயோட அரசியலை எப்படி பார்க்குறீங்கன்னு கேட்கும்போது அதற்கு சுப்பிரமணிய சாமி விஜயா, விஜய்னா யாருன்னு கேட்டு நக்கலா சிரித்து சிரித்திருக்கிறார்கள் அங்கிருந்தவர்கள் தான். அப்படி என்ன காரணமாக இருக்கும்னு தெரியலையே, சிரிக்கிற அளவுக்கு என்ன காரணம் தெரியல.
விஜய் விஜய் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
விஜய் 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 யாரு? விஜய் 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 யாரு?
ஒருவேளை விஜயை தெரிஞ்சுக்கிட்டே வேணும்னே விஜய் யாருன்னு சொல்லியிருக்காரு போல. இருந்தாலும் வந்து உலகத்துக்கே உச்சத்தில் இருக்கிற நடிகர் வந்து உச்சத்தை விட்டுட்டு அரசியலுக்கு வந்திருக்கேன்னு சொல்லியிருக்கிறாரு. அவரை பார்த்து இப்படி கேட்டது விஜய் ரசிகர்களை அதிர்ச்சி அடைய செய்திருக்கு. நம்மளுக்கே கொஞ்சம் ஷாக் ஆயிடுச்சு அவர் பேசுனது. அப்புறம் ரசிகர்களுக்கு தொண்டர்களுக்கு இருக்காதா? வருங்கால ரசிகர்கள் தொண்டர்கள் மந்திரிகளாக இருக்கிற போலவங்க அவங்களுக்கு தெரியாதா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.